சபரிமலையில் சனிக்கிழமை ஐயப்பசாமியை வணங்குவதற்கு பக்தர்கள் பெருமளவில் கூடினர். பனிக்குளிரில் ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் பெறும் பொருட்டு ஒன்பது மணி நேரம் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மகரவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ள பேருந்து மார்க்கங்கள், பம்பை வழித்தடங்கள் மற்றும் வண்டிப்பேரியார் சமவெளி பாதைகள் வழியாக பக்தர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தனர். பக்தர்களின் அனுபவம். அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டதுடன் பக்தர்கள் இருமுடிக்கட்டுடன் புனித பதினெட்டு படிகளையும் ஏறினர். சன்னதியை அடைந்த பிறகு பக்தர்கள் நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பூஜைகள் செய்தனர். இது அதிகளவில் நெய் மற்றும் தேங்காய் செலுத்தப்பட்டதினால் தீ வெகுவாக எரிந்தது. ஒவ்வொரு முறையும் நூறு பக்தர்களுக்கு மட்டுமே பதினெட்டு படிகளை ஏற அனுமதி வழங்கப்பட்டதால் தரிசனத்திற்கான காத்திருப்பு நேரம் ஒன்பது மணியாக நீண்டது. கோவில் செயல்பாடுகள். மதிய பூஜை அதாவது உச்சி பூஜை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நடத்தப்பட்டது. அதன் பிறகு சன்னதி சுத்தம் செய்யப்பட்டு மூன்று மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்பட்டது. வரவிருக்கும் magarajothi திருவிழாவிற்காக அரவணை மற்றும் அப்பம் பிரசாதங்கள் தொடர்ந்து தயாரிக்கப்படுகின்றன. அத்தியாவசிய பொருட்கள், ஜவ்வரிசி மற்றும் கருப்பட்டி போன்றவை போதுமான அளவில் கையிருப்பில் இருக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முயற்சிகள். நடைபாதைகளில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் குடிநீரை விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக மூலிகை குடிநீர் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதிகளவில் பக்தர்கள் வருகை தருவதால் பிரசாதம் வழங்க கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. சபரிமலை தேவஸ்தானம் பக்தர்களின் வசதிக்காக முழுமையான ஏற்பாடுகளை செய்து இந்த முக்கியமான நேரத்தில் விதிவிலக்கான சேவைகளை சபரிமலை தேவஸ்தானம் வழங்கியுள்ளது. மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான வரலாற்றை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.